வேற பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்க. வந்து பார்த்தீங்கன்னா super நேப்பியரே மறைச்சிச்சு, அந்த அளவுக்கு ஹைட்டாக வந்துடுச்சு. போடுறது வளர மாட்டேங்குது, நம்ம போடாதது தான் வளருது. சும்மா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் மணிலா, அதாவது வேர்க்கடலை போட்டிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இருந்ததால் அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாலையில் போடுவாங்க, அது மாதிரி இதை போட்டிருந்தோம். தப்பாக நம்ம உழவு ஓட்டும் போது மேலேருந்து விதை வெந்து முளைச்சது. முளைச்சதுன்னா super napier நட்டு கிட்டத்தட்ட இது நம்ம ஒரு கட்டிங் கூட நம்ம வெட்டவே இல்லை. வெட்டலாம் மற்றதெல்லாம் வெட்டிட்டோம். சரி இருந்துச்சுன்னு சொல்லி நம்ம இதை வெட்டாமல் விட்டுறதான்னு நினச்சுன்னா இது ஹைட்டாக வந்துச்சு, super napier அடியில் மாட்டிக்கிச்சு. இப்போ அதனால தான் நம்ம இதை பிடிங்கி போட்டுட்ருக்கோம். வாங்க வேறு நம்ம வெட்டி போட்டுட்டு இது மேலே யூரியா போட போகிறோம். போடலாமா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூரியாவாக இருந்தாலும் சரி, இல்லை உரமாக இருந்தாலும் சரி, எது கொடுத்தாலும் சரி, பயிர் மேலே வந்து இந்த மாதிரி போடவே கூடாது. நான் super napier இல்லை, எந்த பயிராக இருந்தாலும் சரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேரில் தான் போடணும். நீங்கள் இந்த பயிருன்னு இல்லை, எந்த பயிராக இருந்தாலும் சரி வேரில் தான் போடணும். நம்ம வந்து இந்த மாதிரி மேலே போடும்போது என்ன பண்ணணும், இந்த குருத்து வந்து அந்த எஃபெக்ட் தாங்காது. பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே டேரெக்டாக வேரில் தான் கொடுக்கணும். அதனால் எந்த பிரச்சனையும் வராது, நமக்கு உடனே ரிசல்ட் கிடைக்கும்.